Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன அப்பப்போ கபடி ஏதாவது சொல்லிட்டே இருப்பியே அப்படிங்களா? ஐயா, அதான் சொல்ல போகிறேன். ஃபசல் அட்ராச்சாரி என்ன சொன்னார் தமிழ் தலைவாசை பற்றி? ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்க போகிறாரு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இல்லை, இது வந்து மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது. ஸோ நேற்று ரிவ்யூ போட்டுட்டோம், இன்னைக்கு காத்தால ப்ரெஸ் கான்ஃபரன்ஸும் பேசியாச்சு. இது ஃபசல் தமிழ் தலைவாசை பற்றி என்ன சொன்னாருன்னு சில பேர் வேண்ட கேட்டுக்கிட்டாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ. ரைட், மேட்சுக்கு முன்னாடி நடக்கும் உங்களுக்கு தெரியும், ஆங்கர் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு மேட்சுக்கு முன்னாடி, இன்ஃபேக்ட் ஜெய்ப்பூர் டபங் டெல்லிக்கு முன்னாடியே நடந்தது. ஏழு மணி ஏழரை இருக்கும். கேட்டாங்க, ஃபசல் என்ன நினைக்கிறீங்க தமிழ் தலைவாசை பற்றி டக்குன்னு சொல்லி, நரேந்திர பற்றி என்ன நினைக்கிறேன், எப்படி அவரை சமாளிக்க போகிறீங்க, அவரை உங்களால் டேக்கிள் பண்ண முடியுமா, போன சீசன் ஞாபகம் இருக்கான்னு கேட்டாங்க. போன சீசன் நிறைய பேர் ஹைலைட் எடுத்து பாருங்கள், ஒரு இருபத்தொம்போது செகண்ட் ஒரு டாஜ் பண்ணுவார். இவர் மட்டும் தான் இருந்தார் ஃபசல். நரேந்தர் கடைசி எண்டு வரைக்கும் கொண்டு போயிட்டார் அவரை பின்னாடி லைனில். கடைசியில் அவுட் பண்ணிட்டாரு. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது இருபத்தொம்போது செகண்டு துள் மானு மாதிரி துள்ளிட்டே இருந்தார் ஃபசல். அதை தான் ஞாபகப்படுத்தி கேட்டாங்க, என்ன அந்த மாதிரி என்ன நினைக்கிறீங்க அதை பற்றின்னு. அவர் சொன்னார், Fazal, Narendra is very young, good player, good raider, smart and cool. அவரோட ஸ்பெஷாலிட்டியே அவர் கூலாக இருக்கிறது தான், ப்ரெஷரை காமிச்சிக்கவே மாட்டாப்புல, வெரி குட் பிளேயர். பொதுவாகவே Tamil Nadu have good players, very balance team தான். தமிழ்நாடு எப்போதுமே நல்ல டீம் தான். அவங்க வந்து எப்போதுமே தமிழ் தலைவர் ரொம்ப நல்ல பேலன்ஸ் டீம் இருக்கும். அண்ட் இங்கே வந்து நாங்கள் not thinking about one player, ஒரு பிளேயரை ஒண்டி வச்சு நாங்கள் இங்கே வரல. அண்ட் எல்லா பிளேயருமே குட்டு தான், எல்லா ரைடருமே குட்டு தான். இவர் கொஞ்சம் exceptionally good Narender. And we have to be very கேர்ஃபுல்னார் இவர்கிட்ட. ஆமாம், எனக்கு ஞாபகம் இருக்குது, போன சீசனே கூட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஒருத்தர் கேட்டாங்க, இவர் அப் ரெண்டு மேட்சை லைனாக பொன்னேரி பல்தன் கூட விளையாண்டாங்க தமிழ் தலைவர், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் போன சீசனு. அதில் ஒரு இதில் கேட்டாங்க, are you afraid of Tamil Thalaivas, Tamil Thalaivas பார்த்தா உனக்கு பயமாக இருக்கான்னு. ஒத்துக்கிட்டார், ஆமாம், we are afraid of Tamil Thalaivas. அது அப்போ, இப்போ சொல்ல மாட்டார் அதை, ஏன்னா ரிசல்ட் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அவர் போன சீசனே சொன்னார், நாங்கள் பயந்தோம் தமிழ் தலைவாஸை பார்த்துட்டு ரெண்டாவது மேட்ச் அப்போ. But anyway, and we cannot take it ஈஸின்னாரு. PKL நைனே நான் நினச்சிட்டு இருக்க முடியாது. If we play good, very good, will we can beat any டீம்னாரு. ஆப்போசிட்டில் வர எந்த டீமாக இருந்தாலும் எங்களால் ஜெயிக்க முடியும், என்ன நல்லா விளையாடணும், வெறும் பேர் மட்டும் பார்க்கக்கூடாது. To tonight I can tackle நரேந்தர்னார். நரேந்திரன் என்னால் டேக்கிள் பண்ண முடியும் இன்றைக்கி, I hope we beat தம்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். எங்கே புகழணுமோ அங்கெல்லாம் புகழ்ந்துருந்தார் அவர். அதை யோசிக்கவே மாட்டார், ஃபெலோ பிளேயரை வேறு பிளேயரெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு. அவர் ஃபசல் சுல்தான் ஆஃப் கபடி, டிஃபென்ஸில் ஹையஸ்ட் பாயிண்ட் எடுத்தவர் அவர் தான், மோர் தென் ஃபோர் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸாக இத்தனை பிகேஎல் சீசனில் சொல்கிறேன். அண்ட் இது மேட்சுக்கு முன்னாடி, மேட்சுக்கு அப்புறம் தான் தெரியும் தோத்துட்டோம். அண்ட் அதோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தமிழ் தலைவாஸ் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இது இவரோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வேணால் யாராவது கேளுங்க, ஒரு பத்து பதினஞ்சு பேர் கேட்டால் அதை பற்றி பேசுகிறேன், என்ன பேசுகிறாங்க ப்ரெஸ்லன்னு. And we will be very careful, we won't take it easy. ஈஸியெல்லாம் எடுத்துக்க மாட்டோம் நரேந்தரை. எல்லாருக்குமே என்ன பிளான் பண்ணுறோமோ அதோட கூடுதலாக பிளான் பண்ணுவோம் நரேந்தருக்கு. Tamil Thalaivas is a very good team. And இப்போ ஒன்று ரெண்டு மேட்ச் தோத்துட்டு இருக்காங்க, பட் எப்போ வேணால் அவங்க பவுன்ஸ் பண்ணுவாங்கன்னு வர சொன்னாங்க. கேட்டாங்க அவங்க என்ன தோத்துட்டு இருக்காங்களோ அதை பற்றி என்ன நினைக்கிறேன் இந்த மேட்சுக்கு முன்னாடி. அவர் வந்து ஆதரவாக தான் சொன்னார், எப்போ வேணால் பவுன்ஸ் பேக் ஆகலாம், தமிழ் தலைவாஸ் அவ்வளோ ஈஸியாக நீங்கள் எடுக்க எடப்பட முடியாதுன்னு.
Narender, I can tackle நரேந்தர்னாரு. But Narender playing செவன்லேயே இல்லை நேற்று, உங்களுக்கு தெரியும். சப்ஸ்டிடியூட்டாக லேட்டாக தான் வந்தார். அப்புறம் என்ன ஆச்சுன்றது ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியும். பார்க்காதவங்க ஹைலைட்டை பார்க்கலாம். நானே ரிவ்யூலேயே சொல்லியிருக்கேன் அதை பற்றி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லையும். ரைட், உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஃபசல் சொன்னதெல்லாம் கரெக்டாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.